Indian city school, Ayyampettai தூள், பயமே இல்ல ஸ்கூல், அறிவுல நாங்க ரூல். அய்யம்பேட்டை ஊரினிலே ஒரு நல்ல பள்ளி.
ஆஹா, சிட்டி ஸ்கூல் எங்க செல்ல பள்ளி.
மழலையர வந்தோம், ஐந்தாம் வகுப்பு வந்தோம், அறிவு தேரை ஓட்டி அச்சமின்றி இருந்தோம்.
ரொம்ப நன்றி. பல இடம்லாம் சுற்றி பார்த்தோம், கம்ப்யூட்டர் லேப்லாம் காட்டினீங்க, லைப்ரரி காட்டினீங்க. மாஷா அல்லாஹ், கிட்டத்தட்ட 1700 புத்தகங்கள் மேலே இருக்கிறதா சொன்னீங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைய நாங்கள் NamMedia சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட சில கேள்விகள் முன்வைக்கலாம்னு இருக்கோம். முதல் கேள்வியா, உங்களுடைய இந்த சிட்டி நர்சரி ஸ்கூல் பிரைமரி ஸ்கூல்ல மற்ற பள்ளிகளோட உங்க பள்ளி எப்படி தனித்து நிற்குது, அதுக்கான உங்களுடைய தனித்துவம் என்ன?
நம்ம பார்த்தோம் அப்படின்னா அபாக்கஸும் புக்ஸும் தான் நம்முடைய தனித்துவமான காரணத்துக்கு முக்கியமான காரணங்கள். அபாக்கஸை பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து முடிக்கும் போது கால்குலேட்டர் ஒரு விட்டுருவோம். நீங்க வந்து பிள்ளைங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம். கால்குலேட்டர் வச்சுட்டு நீங்க எத்தனை கேள்வி வேணாலும் கேட்டுக்கலாம். நீங்க நிப்பாட்டும் போது நாங்கள் அந்த அபாக்கஸ் ஸ்கூல்ல யூஸ் பண்ணி அவங்க ஆன்சர்ஸ் இருக்கும். இது ஐயம்பேட்டையில ஒரு எந்த ஸ்கூலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் இந்த அபாக்கஸ் இருக்கும்.
அபாகஸ். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, நம்ம மாணவ மாணவிகளுக்கு பாடத்திட்டம் இருக்குங்கல்ல, அந்த பாடத்திட்டத்தை நீங்க எப்படி, அதாவது எப்படி அந்த பேருக்கு அதை பயிற்சி வைப்பீங்க? அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்ப சிறப்பு அம்சங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா? இப்ப கலை இருக்கலாம், விளையாட்டு இருக்கலாம், அந்த மாதிரி வேற ஏதாவது சிறப்பு அம்சங்கள் இருந்து நீங்க அதை எப்படி பயனுள்ளதா செயல்படுவீங்க?
நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் கிளாஸ் மூலமா அந்த பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுத்து எல்லாமே. அதே போல பிராக்டிக்கலா பாடி லாங்குவேஜ் யூஸ் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு எப்படி தேவையோ அதுபடி சொல்லி கொடுக்க சொல்லிடுவோம். டீச்சர்ஸ்ல வந்து எல்லாமே வந்து உங்களுடைய ஆக்ஷன் தான் பிள்ளைங்க பார்க்குங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்திடுவோம். அந்த ஆக்ஷன் மூலமா அந்த பிள்ளைங்க சொல்லி கொடுத்து அவங்க அப்படியே நம்ம திரும்ப கேட்கறது, அந்த ஆக்ஷன் படி கேட்கறத
வெரி குட், நல்ல முயற்சி இது. அப்படிங்களா? அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, நம்ம உங்க பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள்லாம் நீங்க எப்படி செலக்ட் பண்றீங்க? செலக்ட் பண்ண பிறகு அவங்களுக்கு வேற ஏதாவது தனித்துவமா ஏதாவது பயிற்சி கொடுக்குறீங்களா, இல்ல வேற ஏதாவது பயிற்சி சென்டருக்கு அனுப்பி பயிற்சி கொடுக்குறீங்களா அப்படிங்கிற விஷயம்.
நம்ம ஆசிரியர் பார்த்தோம்னா பிஎட் டிகிரி தான் எடுக்கிறோம் நம்ம. அதே போல அவங்களுக்கு வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம டெமோ கிளாஸ் வச்சு ஆசிரியர் வந்து நம்ம இன்டர்வியூ பண்ணி எடுக்கிறோம். சாட்டர்டே என்ன பண்றோம் அப்படின்னா பிரைன் ஸ்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறோம். எல்லா டீச்சர்ஸ்க்கும் எவ்ரி சாட்டர்டே பிரைன் ஸ்ட்ரோம்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறோம். அது மூலமா அவங்களுக்கு இன்னும் கற்றல் திறனை அதிகப்படுத்தும். டீச்சர்ஸ்க்கும் கற்றல் திறனை அதிகப்படுத்திருக்கோம். எவ்ரி சாட்டர்டே நம்ம ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ் தான் போயிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்ப பொதுவாகவே கவர்மெண்ட் ரூல்ஸே இருக்குது. அரசு பள்ளிகள் வந்து பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு வச்சிருப்பாங்க. அது பிரைவேட் ஸ்கூலுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பொதுவாக வந்து அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கூட்டம் போட்டே ஆகணும். புது வருஷம் அவங்களுக்கு அது மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
இருக்கு, அந்த மாதிரி வச்சிருக்காங்க. எந்த வருஷத்துல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க PTA parents teachers association சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 6 மந்த் ஒன்ஸ் நம்ம நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ அந்த பெற்றோரோட நீங்க எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு?
ரொம்ப எல்லாருமே
உங்களுடைய எல்லாமே சீரமைக்கப்படுகிறதா? அவங்க சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் நீங்க உள்வாங்கி அதை சீரமைக்கிறீங்களா? அவங்க அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங்ல நாங்க சொன்னோம் அந்த மாதிரி நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு வார்த்தை சொல்றாங்களா?
நம்ம வந்து ஒவ்வொரு பேரண்ட்டுடைய கருத்தும் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். யாருடையும் கருத்தை நம்ம எடுத்துக்காம இல்லை, எல்லாரோடையும் எடுத்துக்கிட்டு அவங்க யார் என்ன சொன்னாலும் ரிட்டர்னா நம்ம வாங்கி எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கு நம்ம சரி செஞ்சு அடுத்த மீட்டிங்ல சொல்றோம்.
எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்கன்னா, பெற்றோரோட நீங்க இணைந்து செய்யும் போது இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும்.
இன்ஷா நம்ம பெற்றோர்கள் மெயின் ஹீரோ வந்து ஸ்கூல்ல
அப்படி ஏன்னா அந்த பிள்ளை நல்ல வளர்ச்சி வரணும்னு சொன்னா நீங்க சொல்றதையும் அந்த பெற்றோர்கள் உருவாங்கி அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஒரு கல்வியை ஊக்குவிக்கணும், பயிற்சி கொடுக்கணும்.
கொடுத்தாதான் நல்லா இருக்கும். பிள்ளைங்க பேரண்ட்ஸா இல்ல மெயின் ஹீரோ
அதனாலதான் அந்த பெற்றோர் ஆசிரியர் வைக்க சொல்றதே கவர்மெண்ட்.
கவர்மெண்ட். அதான் நான் பேசுறேன். இப்போ பிரைவேட் ஸ்கூலே வந்து அதான்
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்துல உங்க பள்ளியில கல்வி தொழில்நுட்பம் எப்படி நீங்க அதை செயல்படுத்துறீங்க?
அது
உதாரணமா ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் இருக்குது, இப்படி என்னெல்லாம் செய்வீங்க?
நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் தான் எல்லாமே. எல்லா கிளாஸ்லயும் நம்ம வந்து ஸ்மார்ட் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுல என்ன பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த லெசனை போதிக்கிறோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஹார்ட் இருக்குன்னா அதோட ஹார்ட் ஃபங்க்ஷன் ஃபுல்லா ஸ்மார்ட் கிளாஸா போதிக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தைகளும் அதுவே இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்தோம். அப்ப அந்த ஹார்ட்டுடைய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயே பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குது. அந்த பிள்ளைங்க பார்த்தாங்க மனசுல அதை பார்த்தோன்னே ஹார்ட் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் அதை பிளட் சர்க்குலேஷன் போகுதுன்றதும் பிள்ளைங்க ஈஸியா உருவாங்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது.
மனசு இப்ப உங்க பள்ளியுடைய பொதுவாக எல்லாருக்குமே வந்து ஒரு டெஸ்டினேஷன், ஒரு இலக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய இலக்கு என்ன? அடுத்த 5 வருஷத்துல இல்ல 10 வருஷத்துல, அட்லீஸ்ட் அடுத்த வருஷத்துல நாங்க வந்து அடுத்து என்னென்ன திட்டங்களை செய்யறதுக்கு இருக்கோம், அல்லது இந்த 5வது வரைக்கும் இருக்கு இல்லையா, 5வதுங்கிறத 10வது வரைக்கும், 8வது வரைக்கும் கொண்டு வருது, இல்ல 10வது வரைக்கும் கொண்டு வருது, அந்த மாதிரி ஏதாவது திட்டங்கள் இருக்கா?
அது இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து 2020 இருந்து திட்டங்கள் தீட்டிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் வாக்கு போது அந்த திட்டம்லாம் தீட்டிக்கிட்டு இருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ்ல இருக்கு. அது கவர்மெண்ட் அந்த ஜீவோ ஆர்டர் வந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கான ப்ராசஸ் தான் போயிருக்கு இன்ஷா
ஏன்னா பொதுவாகவே ஸ்கூல் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா எல்கேஜி பேஜ்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அது 2வது மூணாவது, அப்புறம் 5வது, அப்புறம் 8, 10, 12, நம்ம ஆண்டு இந்த உதாரணத்துக்கு எடுக்கலாம். இதுதான் ஆரம்பிச்சு நீங்க காலேஜில் போய் காலேஜில் ரசம் தனியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி அடுத்த ஸ்டெப் என்னன்னு கேட்குறேன்.
இன்ஷா. அடுத்து நம்ம வந்து 10th தான் நம்ம ப்ராஜெக்ட். இன்ஷா 10th board நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு இன்ஷா.
அதுக்கான போதிய இட வசதியெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கிளாஸ் கரெக்டாக
அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இருக்குது. பின்னாடி இடமும் நமக்கு தள்ளி இருக்குது. நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது. இடம் வசதி அதுக்குள்ள போதுமான அளவுக்கு நமக்கு இருக்கு.
கல்வியை தவிர்த்து உங்க பள்ளியிலேருந்து அந்த மாணவ மாணவிகள் நீங்க போதிக்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்பாடு என்ன? மாணவ மாணவிகள் இல்லை, பொதுவாக ஸ்கூல் சார்பாக நீங்க செய்யக்கூடிய செயல்பாடு என்ன? உதாரணத்துக்கு விழிப்புணர்வு முகாம் நடத்தலாம், அல்லது வேற ஏதாவது நம்ம சமூக நலத்திட்டங்கள் ஏதாவது செய்யலாம், நம்ம ஊருக்காக ஏதாவது சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுற மாதிரி ஏதாவது ஒரு பொது நலத்திட்டங்கள்.
நம்ம பொது நல திட்டம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மந்த்லி வந்து சில பொது நல திட்டம் செஞ்சுருக்கோம். மந்த்லி ஒரு சில குறிப்பிட்ட மக்களுக்கு சில உதவிகள் செஞ்சுருக்கோம். அதே போல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இப்போ சம்மர் கிளாஸ் நடத்தணும். இப்போ அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி என்ன பண்ணோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம போதிக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டாக சொல்லிக் கொடுப்போம். இப்போ உதாரணத்துக்கு அந்த பிள்ளைங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒழுக்கங்களை பத்தி அதிகமாக சொல்லிக் கொடுப்போம். இப்போ லாஸ்ட் இயர் மே மந்த் அந்த கிளாஸ் தான் நம்ம அதிகமாக பிள்ளைங்களுக்கு போதிச்சு அந்த பிள்ளைங்களுக்கு அது சம்பந்தமாவே நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்.
அந்த விழிப்புணர்வு திட்டம் கேட்டு நான் சமூக நலத்திட்டம் வெளியில பண்ணிட்டே இருக்கீங்க.
சார் நம்ம வெளியில பண்ணிட்டு போனோம். மந்த்லி வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம பண்ணிட்டு
நான் சொல்றது அதுல ஒரு சில துணைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நிறைய ஏழை எளிய மாணவ மாணவிகள்லாம் வராங்க. அவங்களுக்கு ஏதாவது ஃப்ரீ அட்மிஷன் பண்ணுறீங்களா, இல்லை ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணுறீங்களா?
ஃப்ரீ இருக்கு நம்மள்ட்ட. ஒரு இல்லை, ஃப்ரீயாகவே ஒரு 3-4 பிள்ளைங்க
இல்லை அரசு கோட்டாவை நான் கேட்கல, அதை கேட்காம தனித்துவமா நீங்க உங்க பள்ளி சார்பா ஏதாவது செய்றீங்களா? அவங்களுக்கு
செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளவுதான். நம்ம ஒரு 4 பிள்ளைங்களுக்கு அரசு போட்டா இல்லாம 4 பிள்ளைங்க தனியா ஃப்ரீயா எந்த ஒரு சார்ஜ் இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம சில பிள்ளைங்களுக்கு வந்து புக்ஸ் ரேட்டு பாதியாக மட்டும் நம்ம வாங்கி அப்புறம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
NamMedia சார்பா ஏதாவது வந்தா செஞ்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா செஞ்சு தரலாம் சார்.
சார்
நல்ல சப்போர்ட் தரலாம்.
இப்போ ஆரம்ப கல்வியுடைய முக்கியத்துவம் நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்கேஜி யூகேஜி முக்கியத்துவம் ஒன்று இருக்குங்களா? அந்த பெற்றோரோட இல்லை பிள்ளைகளோட எப்படி அந்த பிள்ளைகளை மேலே கொண்டு வரலாம் அப்படிங்கிற சில முக்கியத்துவம் இருக்கும். ஏன்னா அந்த பெற்றோரோட வரைக்கும் இந்த செய்தி போய் சேரும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த பிள்ளைங்களுக்கு மெயின் முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல அந்த வாசிப்பு தனம் தான் முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அந்த கிளாஸ்ல அதை கத்துக்கிட்டாங்க, வாசிக்கிறத கத்துக்கிட்டானாவே அவன் பெரிய கிளாஸ் எந்த கிளாஸ் போனாலும் அந்த பழக்கம் அவனுக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அந்த வாசிப்பு திறன் விடாது அவனுக்கு. அந்த வாசிப்பு திறன் தான் இன்னைக்கு நிறைய மக்களுக்கு தேவையானதா இருக்கு.
இல்லை எது கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு குழந்தைகள் வந்து நீங்க சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும்?
பெற்றோர்களுக்கும் அதிகமா அந்த ஒழுக்கங்களை தான் போயிட்டு நீங்க வந்து டி ஸ்மார்ட் அந்த செல்போன்ல இருந்து எல்லாமே இல்ல சொல்லுங்க.
திரும்ப திரும்ப ஏன் கேட்கறேன், உங்க வாயில சொல்லுவாங்கிறத கேட்கிறேன். இப்போ குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு போனதோட இருக்கக்கூடாது.
ஆமா,
இப்ப வீட்டுக்கு போன பிறகு அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்ன நீங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு ரிப்பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத கேட்கணும்.
அதுதான் சொல்றேன். நம்ம வந்து இங்க வந்து சும்மா டீச்சர்ஸோட ஹெல்ப்ல இங்க செஞ்சிடலாம். அங்க போய் பேரண்ட்ஸ் அவன் எந்த ஹெல்ப்பும் இல்லாம செஞ்சாதான் நமக்கு ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகுது. பிள்ளைங்க நம்ம கரெக்டா சொல்லி கொடுத்துருக்கோம்.
அவங்களுடைய ஹெல்பிங் இருக்கணும். நல்ல பெற்றோர்களும் கவனிக்கல, போனியா படிச்சியா என்ன அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா, கண்டிப்பா பெற்றோர்கள் ஹெல்ப் கண்டிப்பா தேவைப்படும்.
பொதுவாக இந்த பள்ளியில பத்தின நிறைய கேள்விகளை நம்ம கேட்டோம், நீங்க எல்லாம் பதில் சொல்லிட்டே வந்தீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பள்ளியினுடைய நிறுவன ஸ்தாபகர் யார்? அவங்கள பத்தி கொஞ்சம் விவரமா விளக்கமா சொல்லுங்க சார்.
அந்த பள்ளியோட நிறுவனர் வந்து ஃபவுண்டரை வந்து எங்கள் தகப்பனார் அக்பர் அலி. அவங்க ஆரம்பத்தில் 2000ல இந்த ஸ்கூலை ஆரம்பித்தாங்க. இதோட சேர்த்து ஐடிஐயும் சேர்த்து ஆரம்பித்தாங்க. 2000ல ஆரம்பிக்கும் போது இந்தியன் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு ஐடிஐயும் இந்தியன் சிட்டி ஸ்கூல்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூலை ரெண்டுமே ஆரம்பித்தாங்க. 2002க்கு அப்புறம் அந்த ஸ்கூல் அப்படியே டெவலப் ஆகிட்டு 2005ல நம்ம அப்லோட் ஆகி அப்படியே 5th வரையும் உள்ள ஸ்கூல்ஸ் நம்ம ரன் பண்ணிட்டு இருந்தோம். இல்லை வாப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் நிறைய ஏழை மாணவர்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதே போல் வாப்பு இருக்கக்கூடிய காலங்களில் வாப்பும் நிறைய ஹிந்தி கிளாஸஸ், அந்த மாதிரி அரபி கிளாஸஸ், அந்த கிளாஸ்லாம் நிறைய விளக்கங்கள் வாப்பு எடுத்திருக்கு. பிள்ளைங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் போதிச்சிருக்காங்க.
அந்த ஐடிஐன்னு சொன்னீங்க, ஐடிஐ இப்போ நடந்துட்டு இருக்கீங்களா இல்லை ஸ்டாப் ஆயிடுச்சு?
இல்லை வாப்பு இருக்கும்போது அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு, க்ளோஸ் பண்ணிடுச்சு. அதை வந்து ஐடிஐக்கு அவ்வளோ எதிர்பார்த்தது இல்லை. வாப்புக்கு என்ன ஆசை அப்படின்னா தொழிற்கல்வி நம்ம ஊர்ல போதிக்கணும் அப்படிங்கிறது வாப்புடைய வரல.
எதிர்பார்த்தவருக்கு மாணவ மாணவிகள் வரல.
அந்த தொழிற்கல்விக்கு இல்லை. இங்கே எல்லாம் Thanjavur போனதும் அதிகம் போனனால அது வாப்பு அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு.
இந்த தகப்பனார் ஸ்தாபனாருங்கிறீங்க, ஸ்தாபகர் வந்து இப்போ எத்தனை ஆண்டு காலம் அந்த பள்ளி அவங்க நிறுவனங்களே நடத்தினாங்க?
2002ல 2022 வரையும் 20 ஆண்டு காலங்கள் அவங்க பள்ளி நடத்திருக்காங்க அவங்க.
20 ஆண்டு காலம் இந்த பள்ளி இருக்கு, 5வது வரைக்கும் 40.
ஆமாம், 5th வரையும். இடையில 8th வரையும் கொஞ்சம் அப்ரூவல் வாங்கி நடத்துனாங்க. ஆனால் 8த்துக்கு அப்புறம் கிடைக்கல. அதாவது 5th வரையுமே ஆரம்ப கட்டத்தில் அப்படியே நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம், 8th கொஞ்சம் இடையில வந்துச்சு, ஆனால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
எயித்து
கவர்மெண்ட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தனால பாப்பா 5th வரைக்கும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபிஃப்த் வரைக்குமே ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாங்க சார். ஆனால் 10த்துக்கு ரொம்ப முயற்சி செஞ்சுச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
பாப்பா இருக்கும் போதே 10th கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறத பாப்பா ரொம்ப முயற்சி செஞ்சுச்சு. அல்லாவுடைய நாட்டம் இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களை இருக்கும் இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ் நீங்களும் முயற்சி செஞ்சுட்டே இருங்க.
இன்ஷால்லா அது வாப்பு தான் இன்ஷால்லா வாப்புக்கு தான் அந்த நன்மை அதிகம் அதிகமாக.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான்.
ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் அதிகமான நன்மைகளை வாப்பு வந்து போதிக்க சொல்லி கொடுத்துருக்கு.
ஆமீன்.
பயான்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்கு, நிறைய விஷயம் பண்ணியிருக்கு.
இந்த பள்ளியை ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக எனக்கு நல்லா தெரியும். நமக்குலாம் ஒரு நல்ல நண்பர் போயிட்டு இருக்க வழியில நல்ல பதவியை துறந்துட்டு ஊருக்கு வந்தார். ஊருக்கு வந்து ஆரம்பிச்சாரு. அல்லாவுடைய நாட்டில் அவருக்கு அந்த பொறுப்பு எல்லாம் சொல்லலாம். அது வந்து மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தந்தை எடுத்த ஒரு முடிவை அதை அப்படியே விட்டுறக்கூடாது பாதியில அப்படிங்கிற எண்ணத்துல தன்னுடைய மன அவரும் வெளிநாட்டுல தான் இருந்தீங்கன்னு அவங்களும் வந்து உடனே அதை அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு சிறந்த முறையில அது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது போல அந்த பள்ளியை வந்து சிறப்பான முறையில நடத்திட்டு இருக்கீங்க. அதுக்காக நம்பிய சிறப்பான வாழ்த்தையை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
துவா செய்யுங்க, வாப்பு துவா செய்யுங்க இன்ஷால்லா.
மென்மேலும் வளரணும். சரி, என்னாலும் எங்களுக்கு உங்களுடைய நண்பர் அப்படிங்கிற முறையில் என்னால் என்னுடைய வாழ்த்து இருக்கும். அவர் உங்களுக்கு கடைசியா சொன்ன அறிவுரை எது? இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி சொன்ன அறிவுரை, பொதுவான அறிவுரைகள்.
வாப்பு அதிகமா பேசுறத வந்து பிள்ளைங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் பத்தி தான் அதிகமா நம்ம பிள்ளைங்க போதிச்சோம். அதே மாதிரி பிள்ளைங்க நிறைய ஒழுக்கங்களை வாப்பு வந்து நிறைய போதிச்சிருக்குது. ஜிம்மாலும் வாப்பு தான் பண்ணோம். அப்ப நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. அதே போல இங்க ஆரம்ப கட்டத்துல வாப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலை ரன் பண்ணியிருக்கு. எல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க இன்ஷால்லா. அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கு வாப்பு. கல்வி வந்து இதுதான் இல்லாம நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. முக்கியமா அதை வந்து அல்பாசிங்க.
அது எப்படி நடந்துட்டு இருக்கு நீங்க சிறப்பா அல்லாஹ்வுடைய ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க முதல்ல நம்ம சாதாரண வெளியே பேசி நிற்கும் போது ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க, அதையும் நீங்க சுட்டி காட்டுவீங்கன்னு தான் சொல்ல மறந்தீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஞாபகப்படுத்துறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த சேவையை நம்ம தம்பி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே எல்லா பள்ளிக்கூடத்துலையும் ஜும்மா தினத்துல கொஞ்சம் பிஃபோரா ஸ்கூல்ல லீவ் விட்டுருவாங்க. ஸ்கூல்ல விட்டுருவாங்க எல்லாரும் போகிறதுக்கு, போய் பள்ளியாசல போய் தொழணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா நம்ம தம்பி வந்து ஒரு அந்த டைமுக்கு க்ளோஸ் பண்ணாலும் பிள்ளைங்கள்லாம் வெளியில அனுப்பினாலும் இவங்களே பயான் குத்துபா பண்ணி அந்த பிள்ளைகளுக்கு தொழ வைக்கிறாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, அங்க பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களும் அதை தொழுதுக்க முடியும், மாணவ மாணவிகளும் தொழுதுக்க முடியும். இப்படி ஒரு சிறப்பான ஏற்பாடை இதுக்காக மாநில ஒரு தனியாக ஆள் வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்காகவும் நம்முடைய சார்பாக அவங்களுடைய வாழ்க்கையும் நன்றி சொல்லுவோம். அந்த மாதிரி என்ன உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்ல, வாப்புக்கு வாப்பு தான் அது ஆரம்பிச்சது.
மாப்பிள்ளை
வாப்பு தான் ஜிம்மா பண்ணிட்டு இருந்த ஆரம்பத்துல. அது வாப்புக்கு அப்புறம் நம்ம அதே அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். மேல தனியா ஒரு பிரேயர் ஹால் வாப்பு போட்டு வாப்பு பயன் பண்ணிட்டு இருந்துச்சு, சுத்தமாக வாப்பு பண்ணிருந்துச்சு. இங்க துப்புரவு தொழுகையும் பண்ணியிருக்கோம். அசரம் முடியாத இங்க கொண்டு போய் போறாங்க பேரண்ட்ஸ் வந்து கொண்டு போறாங்க.
பார்க்கலாம் ஸ்கூல்ல.
இப்போ நம்ம அதே அப்படியே ஃபாலோ பண்ணி போறோம். வாப்புடைய பாயிண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருந்துச்சு.
இப்ப உங்களுடைய தகப்பனாரை பத்தி நேரத்தை நினைவு கூறுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
எனக்கு நல்ல ஒரு நண்பர் குவைத்துல, அவருடைய மக்ஃபிரத்துக்காக நம்ம எல்லாரும் துவா செய்வோம்.
துவா செய்யுங்க இன்ஷா ஆமாம் இன்ஷா, எனக்கு சேர்த்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
அவர் கல்வியை வளர்த்து விட்டாரு, இனிமே வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாரு. ஆமா, சிறந்த முறையில அந்த பொறுப்பை நிறைவு செய்யுங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி, நன்மை அவங்களுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
அதுதான் சதக்கத்து ஜாரியா.
இன்ஷா இன்ஷா
இன்ஷா அல்லாஹ் மென்மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு நம்முடைய சர்வ மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
செய்திகளில் நலம் நாடும் NamMedia.